கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். ஏன் தெரியுமா? தேவரக ஆளுகை உடையவர்களாக என்னுடைய செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்கள். காட் கைண்ட் ஆஃப் டொமினியன், அதைத்தான் நாம் தியானிக்க போகிறோம் அருமையானவர்களே. அந்த எண்பத்தி மூன்றாவது ஆழம், அவருடைய ஞானத்தின் ஆழம் என்னவென்றால் ஆளுகையின் ஆளுமை. ஹல்லேலூயா. டொமினியன் அன்லீஷ்ட். கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அந்த ராஜரீக ஆளுகையை நீங்கள் கையாளத்தக்கதாக தேவன் உங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். இது கர்த்தராலே ஆயிற்று, நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்குது. அருமையானவர்களே பாருங்கள், பூமியையோ மனுபுத்திரனுக்கு கொடுத்தார். நூற்றி பதினஞ்சு பதினாறு. அங்கே ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி நாலு இருபத்தி ஆறு இருபத்தி எட்டு ஆகிய வசனங்கள்ல என்ன சொல்றாரு? ஆண்டு கொள்ளுங்கள், have dominion, you reign over. ஐயா, இந்த பூமியை ஆசீர்வதித்து வாழ வைக்க வேண்டிய ஆளுகையை தேவன் நம்முடைய கரத்திலே கொடுத்திருக்கிறார். இதை வேதாகமத்திலிருந்து ஒரு உதாரணத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாகும் என்று உங்கள் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். பாருங்க, நீங்க நினைக்கிறீங்க, அங்கிள் நீங்களாம் ரொம்ப பெரிய ஆளு, ஆ? பெரிய ஆட்களை தான் தேவன் பயன்படுத்தி இருக்கிறார். முற்றிலுமான தவறாக புரிந்து கொள்ளுதல் அருமையானவர்களே. ஒரு ஆசாரியனுடைய பிள்ளையை தேவன் ஊழியத்திற்கு அழைக்கல. ஒரு செல்வந்தனுடைய பிள்ளையை அழைத்து பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்களை கொடுக்கவில்லை. பன்னிரண்டு சீஷர்களில் ஒருத்தருடைய அப்பாவும் யாரு? ஆசாரியர்கள் கிடையாது, பிரதான ஆசாரியர்கள் கிடையாது. ஆபிரகாமுக்கு பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்களை கொடுத்தார். அவனுக்கு எப்படி இன்ட்ரோடியூஸ் ஆகுறான்? பரதேசி. அப்புறம் எப்படி வர்றாங்க? பாவிகளிலும் பிரதான பாவிகள். அப்புறம் யாரு? கொலை செய்தவர்கள், இழிவாக எண்ணப்பட்டவர்கள், good for nothing, failure case. நீ அதில் தானே இருக்கிறா. ஐயா, பரலோகம் உன்னைத்தான் நம்பி இருக்கிறது. ஆமென். ஏனென்றால் RUTH பாருங்க, அவளுக்கு பேக்ரவுண்டே கிடையாதுங்க, பேக்ரவுண்டே கிடையாது அருமையானவர்களே. அப்புறம் யூதர் அல்லாத ஒரு பெண், அப்புறம் கணவனை இழந்த ஒரு பெண், அப்புறம் பஞ்சத்தில் ஆ அகப்பட்டு பஞ்சாய் போகிற ஒரு வாழ்க்கை. அந்த மகள் எப்படி ஆளுகையை கையில் எடுத்துக்கொண்டாள் என்று சொல்லி நாம் இன்றைக்கு வாசிக்க போகிறோம் பாருங்க. அவளுடைய சாய்ஸ் பாருங்க.
தேவனை அறியாதவள் என்ன சொல்லுகிறா மாமியார்கிட்ட, நகோமி, உங்களை விட்டு பிரிஞ்சு போறதை குறித்து நீங்கள் பேசக்கூடாது. நீங்க சாகிற இடத்துல தான் நான் சாவேன். உங்கள் தேவன் தான் என்னுடைய தேவன். இது எல்லாமே அவளுடைய சாய்ஸுங்க. அதை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ரூத்து புஸ்தகம் முதலாவது அதிகாரம் பதினாறு பதினேழாவது வசனங்கள்ல பாருங்க. கணவனை இழந்தாச்சு, மாமனாரை இழந்தாச்சு, எல்லாரும் இழந்தாச்சு. சொந்த ஊர்ல இருக்க முடியாது, பஞ்சம். எங்கேயாவது கதிரை பிறக்கி வாழ்வை நடத்தலாம் என்று போன அந்த ரூத்துக்கு இருந்த தைரியம் இன்றைக்கு உங்களுக்கு உண்டாக போகிறார். அவள் என்ன சொல்கிறார் பாருங்கள். நகோமி என்ன சொல்றா? அம்மா என்னை விட்டு போயிரு, நான் இன்னொரு பையனை பெற்று உனக்கு ஒரு மாப்பிள்ளையை தர முடியுமா? முடியாது, நானே சாக போறேன், நீ ஏன் என்னோடு இருக்கிற? அதற்கு அவள் பதில் சொல்லுகிறாள் பாருங்கள். அந்த ஆளுகையை கையில் எடுத்த ரூத்து பதில் சொல்லுகிறாள். ரூத்து ஒன்று பதினாறு. அதற்கு ரூத்து, நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம். Don't open your mouth. நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். நீர் மரணமடையும் இடத்தில் நானும் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன். மரணமே இல்லாமல் வேறு ஒன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்று சொல்லி அந்த ஆளுகை செய்யக்கூடிய ஆற்றலை தன்னுடைய கையிலே எடுத்துக்கொண்ட ரூத்தை எத்தனை ஸ்திரீகள் பின்பற்ற போறீங்க? சப்பையா வாழாதீர்கள் அருமையானவர்களே. ஆமாம், சப்பையா வாழாங்க. ஆமா ஆமா ஆமா, நான் செத்தாலும் பரவாயில்ல, செத்தவங்களை எழுப்பாம நான் சாக மாட்டேன், அப்படிதான் அவ சொல்றாங்க. இப்படி நீங்க பேசுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு பத்து செத்த சடலங்களையாவது நான் உயிரோடு, அப்படித்தாங்க எனக்கு அந்த டோன் கேட்குது. ரூத்துடைய வார்த்தை எனக்கு அப்படிதான் கேட்குது. என்னோடு இணைந்திருக்கிற நீங்கள் இயேசு கிறிஸ்து செய்ததை போல பல கல்லறைகளை காலி செய்ய போகிறீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அருமையானவர்களே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்கள், அவளுடைய ஐடென்டிட்டியை மாத்திட்டாங்க. அவ என்ன ஐடென்டிட்டி? ஃபெயிலியர் கேஸு, பஞ்சத்துல சாகணும், கணவன் இல்லாமலே வாழணும். அத்தனையிலும் தேவன் அவளை விடுவித்து உயர்த்தின தேவன். அருமையானவர்களே, தேவன் தங்களுக்கு அருளியுள்ள ஆளுகையை அறிந்தவர்கள் துணிச்சலோடு தீர்மானம் எடுப்பார்கள். ஆமென். இது ரொம்ப முக்கியமான ட்ரூத்துங்க.
அந்த ஆதியாகமத்தில் இழந்து போன ஆளு ஆளுகையை தேவன் மீட்டு கொடுக்கவே தன்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை பூமிக்கு அனுப்பினார். ஏசப்பாவே சொல்ற, எதுக்கப்பா வந்தீங்க? இழந்து போன அந்த ஆளுகையை மீட்டு கொடுப்பதற்காக அதை சக்சஸ்ஃபுல்லாக செய்துட்டாருங்க. இந்த வெளிச்சம் எனக்கு வந்தது பாருங்க. எந்த வியாதியையும் விடுகிறது இல்லை. ஏர்போர்ட்ல போனாலும் அன்லிமிட்டெட் பவர், ட்ரெயினில் போனாலும் சரி, மார்க்கெட்டு போனாலும் சரி, ஷாப்ஸுக்கு போனாலும் சரி, வாக்கிங் போனாலும் சரி, I always release the unleashed dominion power எனக்குள்ள வைத்திருக்கிறார் பாருங்க. ஏழு முப்பத்தெட்டுல சொன்னார்ல, உனக்குள்ள நிறைய வச்சிருக்கப்பா, ஜீவ தண்ணீரை வச்சிருக்கிற. அது என்ன தண்ணீர்? எவனையும் வாழ வைக்கும், எவனையும் விடுவிக்கும், எவனையும் உயர்த்தும். ஐயோ, அந்த அப்படிப்பட்ட ஜீவ தண்ணீரினால் தேவன் உன்னை நிரப்பி வைத்து விட்டுதான் சொன்னாரு. நான் செய்ததை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள் என்று சொல்லி. ஹல்லேலூயா. இன்றைக்கு என்னுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் யாவரும் ரூத்தோடு இணைந்து கொள்ள போகிறீர்கள் அருமையானவர்களே. ஹல்லேலூயா. ஹெர் ரெயின் பாருங்க, she decided, என்ன டிசைட் பண்ணா? யாருடைய கண்களில் தயவு கிடைக்குதோ அதுதான் காட்ஸ் பிளான் டிசைட் பண்ணுறாங்க. இன்னும் அதர் வேர்ட்ஸ், எங்கே கதவு திறந்திருக்குதோ அதுதான் தேவன் உங்களுக்கு திறந்திருக்கிற வாசல். எந்த நல்ல கதவு திறந்திருக்கிறது என்பதை கண்டுபிடிக்க என்னுடைய செய்திகளை கேளுங்கள் அருமையானவர்களே. அது தானாகவே யதார்த்தமாகவே நடக்கும். ஹல்லேலூயா. அதை வாசிக்கட்டுமா உங்களுக்கு? அவள் என்ன சொல்லுகிறாள் பாருங்கள். அங்கே RUTH ரெண்டாவது அதிகாரம் இரண்டு மற்றும் மூன்றாவது வசனங்கள். Ruth chapter two verses two and three. மோவாபிய ஸ்திரீயான RUTH என்பவள் நகோமியை பார்த்து, நான் வயல்வெளிக்கு போய் யாருடைய கண்களில் எனக்கு தயவு கிடைக்குமோ அவர் பிறகே கதிர்களை பொறுக்கி கொண்டு வருகிறேன் என்றாள். அதற்கு அவள், இந்த நகோமி, என் மகளே போ என்றாள். ஏங்க, பள்ளிக்கூடத்துக்கே போகாத ஒரு ரூத்து, இயேசு கிறிஸ்துங்கிற நாமத்தை அறியாத ஒரு ரூத்து, நீ யாரு? தேவனுடைய புத்திரியாக கேட்டுட்டு இருக்கா, தேவனுடைய புத்திரனாக கேட்டுக்கொண்டு இருக்கிறாயே. இந்த வெளிச்சம் உனக்கு உண்டாகட்டும். இந்த இதை பிடிச்சிக்க. யாருடைய கண்களில் எனக்கு தயவு கிடைக்குதோ, நன்மையான எந்த ஈவும் பரலோகத்திலிருந்து வருதுங்க. இன்னைக்கு இன்ன நாள்ல இருந்து நீங்க கான்ஷியஸா இருக்க போறீங்க. யார் எனக்கு தயவு பாராட்டுகிறார்களோ, யார் ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை சொல்லுகிறார்களோ, அந்த களத்துல இறங்கிருங்க. ஹல்லேலூயா. Oh, what a loving daddy. Hallelujah, hallelujah, hallelujah. ஒன்று நான் சொல்லட்டுமா? இந்த மாதிரி ஆளுகை செய்கிறவர்கள் அமைதியாக இருக்க மாட்டார்கள், வாய்ப்பை தேடி எழும்புவார்கள்.
It's very important dearly beloved. இன்னைக்கு தலைப்பு என்ன? ஆளுகையின் ஆளுமை. அப்படி என்றால் தேவன் உங்களுக்கு அருளி இருக்கிற அந்த ஆளுகையில், அந்த டொமினியன்ல இருக்கிற சூப்பர் நேச்சுரல் பவரை குறித்து தேவனுடைய ஆவியானவர் உன்னோடு தெளிவாக பேசி கொண்டிருக்கிறார். ஆமென். Oh, thank you Lord for your goodness. பாருங்க, she attempted, அவ அட்டெம்ப்ட் பண்றா. நான் உங்ககிட்ட என்ன சொல்றேன்? எப்பா செத்தவங்களை எழுப்ப அட்டெம்ப்ட் பண்ணுங்கப்பா. அட்டெம்ப்ட் பண்ணாங்க, அட்டெம்ப்ட் பண்ணாமல் அடக்கம் செய்யாதீர். அந்த செய்தியை கேளுங்கங்க. அதை போல சிறந்த வேட்டை ஒன்றுமே கிடையாத. எதை போல சிறந்த வேட்டை? ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறார்? உன் பெயரை பெருமைப்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆபிரகாமுக்கு சொல்லப்பட்ட ஆசீர்வாதம் உனக்கு சொந்தம். உன் பெயர் எப்போப்பா பெருசாகும்? எப்போ உன் பெயர் பெருமைப்படும்? இயேசுவை போல சப்பையா எழுப்பிட வேண்டியதானே. நான் என்ன சொல்றேன்? முயற்சி செய்யாமல் அடக்கம் பண்ணாதீர்கள் அருமையானவர்களே. அங்க தேவன் ஒரு தயவை உண்டாக்கி வைத்திருக்கிறார். சமீபத்தில் ஒரு நாற்பத்தைந்து வயது உள்ள ஒருவர் இறந்து போனார். சரிங்களா? நான் இன்னொருத்தரை கூப்பிட்டுட்டு எழுப்ப போறேன். நான் பேசுகிறேன் இயேசுவின் நாமத்தினால, ராஜன் எழுந்துருங்கிறேன். மனைவி அந்த பக்கம் உட்காந்து அழுதுட்டு இருக்கா. சுற்றி ஒரு நூறு பேர் நிற்கிறாங்க. சரிங்களா? எல்லாரும் கவனிக்கிறாங்க. ஏனென்றால் எல்லா பாதி பேர் தேவனுடைய நாமத்தை அறிந்தவர்கள். எல்லாரும் கவனிக்கிறாங்க. நான் பேசுகிறேன், எழும்பலை, தூக்கி உட்கார வைக்க சொல்கிறேன். நாலு இளைஞர்கள் வந்து தூக்கி உட்கார வச்சுட்டாங்க. தயவு கிடைக்குதுங்க, தயவு கிடைக்கும். அதை சொல்லுகிறேன், நீங்கள் முயற்சி செய்தால் அங்கே தயவு கிடைக்குங்க. இங்கே போவாசுடைய கண்களில் தயவு கிடைக்க பண்ணினது போல நீங்கள் மரித்தோரை எழுப்ப செல்லும் பொழுது அங்கே தேவன் தயவு கொடுக்கக்கூடிய அநேகரை வைத்திருக்கிறார். அருமையானவர்களே, ஒரு பத்து நிமிஷம் நான் பேசினேன், லாசருவே வெளியே வா, தபித்தாலே எழுந்திரு, இதை போல நான் பேசுகிறேன். ஒருத்தர் வந்தார், என்கிட்ட மைக்கை வாங்கிக்கிட்டு பேசுகிறார். பிரதர் விட்டுருங்க பிரதர் அப்படிங்கிற. எதை எதை பேசுகிற, எப்படி தயவு உண்டாதுன்னு சொல்லி. ஒரு அம்மா அங்கேருந்து பேசுகிறாங்க, எப்பா கொஞ்ச நேரம் நீ சும்மா இருப்பா, பைபிளில் எழுதியிருக்கதானே அவர் முயற்சிக்கிறார். தேவ தயவு உங்களுக்கு காத்திருக்கிறது, அநேக போவாசுகள் உங்களுக்காக காத்திருக்கிறார்கள் அருமையானவர்களே. ஆமென். ஒருவேளை நீங்கள் மணமகனை தேடிக்கொண்டு இருக்கிறீர்களா? அது இரண்டாவது திருமணமாக இருந்தாலும் சரி, நீங்க முயற்சி பண்ணுங்கங்க. கர்த்தர் வைத்திருக்கிற நபரை நீங்கள் கண்டுபிடிக்க முடியும் அருமையானவர்களே. எப்படி ரூத்துக்கு தேவன் வைத்திருந்த போவாசை ஆளுகை செய்த, மனதில் தைரியமாக ஆளுகை செய்த அந்த ரூத்து கண்டுபிடித்தாலோ, அதே போல இயேசுவின் நாமத்தினால சொல்றேன், நீங்க ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக யார் யாரெல்லாம் நீங்கள் தேடிக்கொண்டு இருக்கிறீர்களோ, உங்களுக்கு வேண்டிய கணவனை தேடிக்கொண்டிருக்கிறீர்களோ, இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே என்னுடைய பிள்ளைகள் ஆளுகை செய்வார்களாக. ரூத்தை போல எழும்புகிறார்கள். யாருடைய கண்களிலே தயவு கிடைக்குதோ என்று சொல்லி இவர்கள் பார்க்கிறார்கள். தொண்ணூறு நாட்களிலே தேவரீர் இந்த பிள்ளைகளுக்கு நியமித்திருக்கிற தன்னுடைய லைஃப் பார்ட்னரை கண்டுபிடிக்கிறாங்க.
அது சூப்பர் நேச்சுரலா பெஸ்ட் பார்ட்னராக இருக்கிறார்கள். நைன்டி டேஸில் இவர்களுக்கு திருமணமாகும் என்று சொல்லுகிறதற்காக உமக்கு நன்றி, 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 நன்றி. அருமையானவர்களே, இன்னும் ஒரு மூன்று நிமிடங்கள் கர்த்தர் உங்களோடு இன்னும் பேச போகிறார் பாருங்க. அவ போயிடுறாங்க. கால் வைக்கிற அந்த அந்த வயக்காட்டுக்கு யாரு சொந்தமோ அவரையே கொடுத்துட்டாருங்க ஆண்டவர். அவ யாரு? போவாஸ். எனக்கு அதுதான் ஞாபகத்து வருது. எது? கால் வைக்கிற தேசத்தை தருவேன் என்று சொல்லியிருக்கிறாரு. இவளுக்கு வெளிப்பாடு பாருங்களேன். எப்போ யாரு கண்களில் தயவு கிடைக்குதோ அந்த வயலில் நான் நிறைய பொறுக்க போறேன்னு போறா. கர்த்தருடைய அனந்த ஞானம் என்ன செஞ்சது என்றால், அவளுடைய விசுவாசத்தை பார்த்து, ஆளுகை செய்யக்கூடிய அந்த சிந்தையை பார்த்து, எப்பா ஏம்மா உனக்கு இந்த கழனியை மாத்திரம் நான் சொந்தம் தர போறேன் இல்லை, கழனிக்கு சொந்தக்காரனையே உனக்கு கல்யாணம் பண்ண போறேன்ட்டாருங்க. எத்தனை பேர் புரியுதுங்க? The supernatural power of dominion. அந்த ஆளுகையை மீட்டு உங்களுக்கு தந்து விட்டார் அருமையானவர்களே. தந்து விட்டது தான் நூற்றி பதினஞ்சு பதினாலில் வாசிக்கிறோம். பூமியையோ மனுபுத்திரனுக்கு கொடுத்தார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான ஸ்திரீகளே, உங்களுடைய எதிர்கால வெற்றியை உங்களுடைய கையிலே கொடுத்து விட்டார். ஆமென். இன்னும் உங்க வீட்டில் பலர் ரட்சிக்கப்படலை. கணவன் குடிக்கிறான். ஐயா, அதையும் நீங்கள் ஆளுகை செய்ய முடியும். நீங்க டேட்டு ஃபிக்ஸ் பண்ணுங்க. இத்தனை நாள்ல என்னுடைய கணவன் குடியிலிருந்து வெளியே வருகிறான் என்று டேட்டு ஃபிக்ஸ் பண்ணுங்க. எத்தனையோ பேர் நம்ம செய்தியை கேட்டு விடு வெளியாகியிருந்திருக்காங்களா அருமையானவர்களே. ஆமேன். ரூத்து எவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுக்கிறாங்க. சாக போகிற நிலமை, ஒரு ஃபெலோஷிப் கிடையாது. நகோமியும் விரட்டுறா, வீட்டை விட்டு வெளியே போங்கிறா. அந்த இடத்துல துணிகரமாக எழுந்து நின்ற ரூத்தை நீங்கள் பின்பற்ற முடியுமே அருமையானவர்களே. ஹல்லேலூயா. கர்த்தர் என்ன கொடுத்தார் என்று வாசிப்போமா? உன் தேவன் தான் என் தேவன் என்று சொன்னே தேவனை விசுவாசித்த அந்த ரூத்துக்கு தேவன் செய்த நன்மையை ரூத்து நான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில் வாசிப்போம். போவாஸ் ரூத்தை விவாகம் பண்ணினான், அவள் அவனுக்கு மனைவியானாள். அவன் அவளிடத்தில் பிரவேசித்த போது அவள் கர்ப்பந்தரித்து ஒரு ஆண் பிள்ளையை பெற கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணினார். நல்லா கவனிங்க. பசி, பட்டினி, விதவை, ஐயா இவைகள் எல்லாமே உங்களுக்கு படிக்கற்களாக நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டுமே. இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிங்க. நீ எந்த கஷ்டத்தில் இருக்கீங்க? ஏழ்மையில் இருக்கீங்களா? It's a great opportunity to train your heart. ஒரு மன வலிமையை பெற்றுக்கொள்ள நீங்கள் நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு மேலாக வாழப்போகிறீர்கள் அருமையானவர்களே. மன வலிமையை பெற்றுக்கொள்ள எல்லா ட்ரையலையும் நீங்கள் பயிற்சி கூடமாக மாற்றிக்கொள்ள முடியும். அதை விட பெரிய ஆசீர்வாதம் நான் வாசிக்கிறேன். மத்தேயு ஒன்று ஐந்தில் பார்த்தா இயேசு கிறிஸ்துவுடைய முப்பாட்டி ஆயிட்டாங்க. யாரு? ரூத்து.
இஸ்ரவேல் அல்லாத ஒரு பெண், யூதன் அல்லாத ஒரு பெண், நீ யாராக இருந்தாலும் சரி, தேவனுடைய ஆசீர்வாதத்திற்கு நீ தப்பவே முடியாது. எப்பொழுது இருந்தால் தேவன் உன்னுடைய நாவிலே தந்திருக்கிற ஆளுகையை நீ கரத்தில் எடுக்கும் பொழுது, தேவன் உன்னுடைய கையிலே தந்திருக்கிற ஆளுகையை நீ பயன்படுத்தும் பொழுது, இதை எப்பொழுது பயன்படுத்த முடியும்? என்னுடைய செய்திகளை தொடர்ந்து கேளுங்கள் அருமையானவர்களே.
வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குயின்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள்.